அடுத்த மாநில கொள்கை பரப்பு செயலாளர் சாட்டை துரைமுருகன் சிறப்பு முகாமை வலியுறுத்தி நடந்து கொண்டிருக்கிற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அமர்ந்திருக்கிற அனல் உட்க அனைவருக்கும் அன்பு வணக்கம் எல்லோரும் சொன்னது போல எதற்காக இது சிறப்பு முகாம் என்ற பெயர் என்று தெரியவில்லை கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஈழத்தமிழர்கள் அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு வந்து சிரமம் ஏற்படுகிறது அதற்கென்று தனியாக ஒரு முகாமை அமைத்து அந்த முகாமுக்குள்ளே அவர்கள் சுயமாக சமைத்து சாப்பிட்டு சுதந்திரமாக உலாவ வேண்டும் என்று நல்ல நோக்கத்தோடு இந்த சிறப்பு முகாமை கொண்டு வந்தார் என்று சொல்லப்படுகிறது ஆனால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு முறை கூட அந்த சிறப்பு முகாமுக்கு சென்று பார்த்திருக்க வாய்ப்பு கிடையாது கலைஞருக்கு பிறகு வந்து அவர் மகன் ஸ்டாலின் இந்த சிறப்பு முகாமுக்கு போய் சென்றிருக்க வாய்ப்பு கிடையாது ஆனால் சிறையினுடைய கொடுமை என்ன சிறை எப்படியெல்லாம் ஒரு மனிதரை சிதைக்கும் என்று ஐயா கலைஞருக்கும் தெரியும் ஐயா தெரியும் தமிழ்நாடு முழுக்க கலைஞர் மகன் ஸ்டாலினுக்கு ஒரு ஒரு கண்காட்சி வச்சாங்க புகைப்பட கண்காட்சி அந்த கண்காட்சியில ஒரு கீழே படுத்திருப்பாரு அவர் கையை ரெண்டையும் பிடிச்சுக்கிட்டு ஒரு காவலர் அப்படியே மிதிக்கிற மாதிரி மசாஜ் சென்டர்ல வந்து மசாஜ் பண்றேன் முதல்ல பார்த்த உடனே அப்புறம் தெரிஞ்சது ஸ்டாலின் மிஸ்ஸாவில் இருக்கும்போது போலீஸ் மிதிச்ச போட்டாவான் போலீஸ் மிதிச்ச அந்த புகைப்படத்தை காட்சிப்படுத்தி தமிழ்நாடு முழுக்க வச்ச உங்களுக்கு சிறையின் வெளியே வந்த ஒருத்தனை ரெண்டு வருஷமா முடக்கி வச்சிருக்கீங்களா குறைந்தபட்ச மனித நேயமோ குறைந்தபட்ச குறைந்தபட்ச மனிதநேயமோ குறைந்தபட்ச இரக்கமோ குறைந்தபட்ச அறமோ மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு இல்லை என்றுதான் தோன்றுகிறது நான் சிறைத்துறை அதிகாரிகளையோ காவல்துறை அதிகாரிகளையோ குறை சொல்ல முடியாது உண்மையிலே அவங்க பாவம் அவங்க நம்ம கிட்ட சொல்றது எங்களுக்கு இவங்களை வந்து இவ்வளவு சித்திரவதைப்படுத்தணும் ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல நூறு காவலர்கள் மத்தியில உடை மாத்த வைக்கணும் ஒரு நடைபயிற்சி பண்ண கூட இடமில்லாத இடத்துல வைக்கணும் அப்படின்னு எங்களுக்கு கொஞ்சம் கூட தோண உண்மையிலேயே இந்த சிறை நடக்கிற கொடுமைகளை எதிர்த்து நாம போராடியதை விட மோகன்ராம் என்கிற சிறை அதிகாரி போராடினார் அவருக்கு என்னுடைய ராயல் சல்யூட் அவர் போராடியதற்காக இன்றைக்கு அவர் சஸ்பென்ட் செய்யப்பட்டிருக்கிறார் நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டு ஆண்டுகள் அவர் பணிநீக்கம் செய்யப்பட்டாலும் நாம் துணுகச்சின் ஆட்சியின் வருதபொழுது தமிழ்நாடு சிறைத்துறை கண்டாடி போவதாக அவர் மாற்றப்படுவார் மாற்றப்படுவார் அவரை பாண்டி அதிகாரி தேடிக்கிட்டு இருக்கோம் எங்களுக்கு வந்து நல்ல அதிகாரி எப்படி தேடி இருக்குது எவெல்லாம் திமுக ஆட்சி எதிர்த்து சஸ்பெண்ட் ஆகுறாளோ அவன நல்ல அதிகாரி நீங்க ஓய்வு பெற்றுக்கலாம் எங்க ஐயா சகாயம் சீமான் அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் அவர் தலைமைச்சராக வருவதுக்கு கூட வாய்ப்பு இருக்கிறது இறையன்ப ஓய்வு பெற்றுக்கலாம் ஐயா சைலேந்திரபாமை ஓய்வு பெற்றுக்கலாம் யார் யாரெல்லாம் நேர்மையாக இருந்து ஓய்வு பெற்றார்களோ நாங்கள் ஒண்ணும் பல்லு முடிஞ்சி பல்வேறு போடுற ஆட்சி கிடையாது எங்க அண்ணாச்சி ஸ்டெர்லைட் சுட்டுக் கொண்ட சைலேஷ்குமார் யாதவ் யாதவையோ கபில்குமார் சரத்கரையோ கொண்டு போய் ஆட்சியில் பதவியில் வைக்கிற ஆட்சி கிடையாது எங்க ஆட்சி நேர்மையான அதிகாரிகள் மூளை தடுப்பதற்காக லஞ்சத்தை ஒழிப்பதற்காக காட்டுமணன் கொள்ளை தடுப்பதற்காக கனிமவள கொள்ளை தடுப்பதற்காக யாரெல்லாம் போராடி சஸ்பெண்ட் செய்யப்பட்டார்களோ டிஸ்மி செய்யப்பட்டாரோ அவர்களை தேர்ந்தெடுத்து எங்க ஆட்சியில் உப்பு உட்கார வைப்பான் நீ ரமணா படத்தை பார்த்துட்டே கைத்துனல சீமா அண்ணன் வந்தா பதினஞ்சு ரமணா படத்தை நேரில் பார்த்த மாதிரி இருக்கும் அப்படி எங்க அண்ணன்மார்கள் இன்னும் இரண்டு ஆண்டுகள் அவர்கள் தங்களுடைய உடல்நலத்தை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் இந்த ஆட்சி கெஞ்சினாலும் கதறனாலும் விட அவர்கள் ஸ்டான் சாமியை பிடித்து வைத்துக்கொண்டு அவருக்கு உறிஞ்சு குழாய் கேட்ட கூட தரல அந்த ஸ்டான் சாமியை பிடித்து வைத்த மத்திய அரசாங்கம் பாசிச அரசாங்கம் என்றால் திமுக அரசாங்கத்துக்கு என்ன பெயர் நாற்பது கிலோ எடை குறைஞ்சு போச்சுன்னு சொல்லி சாந்தனுக்கு சொல்றாங்க அண்ணன் ஜெயக்குமாருக்கு கண் பார்வை போயிருச்சு அண்ணன் ராபர்ட் பயாசுக்கு நடக்க முடியல அண்ணன் முருகனுக்கு உடல்நல மொத்தமாக நடிவுட்டுச்சு சிறையில் முப்பத்தி வருஷம் இறந்து வராத நோய் இந்த கேடு கிட்ட கேவலப்பட்ட சிறப்பு முகாம் என்ற வகை முகாமில் வருதிரண்டால் திமுக அரசு காங்கிரஸ்காக பயந்து போய் இவர்களை கொலை செய்கிறதோ என்கிற அச்சமும் பயமும் எங்களுக்கு வருகிறது அதனால் மனிதநேயவாதிகள் ஜனநாயகவாதிகள் இதற்காக குரல் கொடுக்க வேண்டும் எங்களுக்கு வர்ற சோதனையை பார்த்துக்கொள்ள எங்களுக்கு தெரியும் அது எந்த சோதனை வந்தாலும் நாங்கள் தயங்க மாட்டோம் நாங்கள் ஒன்றும் அரசு பண்ண வந்தா ஐயோ கொள்றாங்க கொள்றாங்க அப்படின்னு சொல்லுகிற கூட்டம் அல்ல நாங்கள் ஒன்னும் அரசு பணத்தில் சுத்து முரசொலி மாறன் கிடையாது நாங்கள் ஒன்னும் அரசு எடுத்து எங்களுக்கு வீட்டுக்கு பயன்படுத்த தயாரி மாறன் கிடையாது நாங்கள் வேலை வாங்கி தருவதாக ஏமாற்றிய செந்தில் பாலாஜி கிடையாது நான் ஒன்றும் வருமானத்தை அதிகமாக சொத்து யாரு சேகர் பாகுபோ இல்லை கே கே எஸ் எஸ் ஆரோ இல்லை தங்கம் தென்னரசுவோ இல்லை ஏவா வேடுவோ இல்லை ஜெகத் கிடையாது நாங்கள் ஜனநாயகத்தை நேசித்து மக்களாட்சியை நேசித்து மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் போராடக்கூடிய மண்ணின் அரசியலை பேசக்கூடிய பிள்ளைகள் தம்பிகள் நாங்கள் நாங்கள் எந்த பயப்பட முறை வழக்கு வழக்கு மூணு முறை அரசு நானாத்தான் போனேன் நானாத்தான் போனேன் நேத்து நான் இல்ல எங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு புத்தகத்தை எடுத்துட்டு போயிருக்காங்க எங்க அக்கா காளியம்மா சொன்னது போல அந்த புத்தகம் புத்தகம் சென்னை புத்தக வாங்கிய இது மாதிரி ஒரு லட்சம் புத்தகத்தை அண்டு தள்ளிட்டு இன்னொரு புத்தகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகம் ஒரு நெடுமாற புத்தகம் இன்னொரு புத்தகம் மிக மிக முக்கியமான புத்தகம் அது எங்களுடைய ஒட்டுமொத்தமான வாழ்க்கையை புரட்டி போட்ட புத்தகம் என்னை போன்று ஊர்ல இருந்து கிளம்பி வந்து கட்டிக்கிட்டு பப்பு பாரு அப்படின்னு சுத்தி கொண்டிருக்க நினைச்சுட்டு இருந்த இளைஞரை மாற்றி போட்ட புத்தகம் எங்களுடைய அண்ணன் சீமான் எழுதிய திருப்பி அடிப்பேன் என்ற புத்தகம் அது ஆனந்த வீரன் வெளியீடு அதுவும் புத்தக கண்காட்சியில் இருக்கு புத்தகண்காட்சிக்கு முடிஞ்சதுனால இருபத்தி ரெண்டாம் தேதி முடிஞ்ச ஜனவரி புத்தகண்காட்சி முடிஞ்சதுனால வேற வழி இல்ல சரி புத்தகண்காட்சியில கிடைக்காது கண்டிப்பா நாம் தமிழக வீட்டில தான் கிடைக்கும்னு தேடி வந்திருக்காங்க எடுத்து போயிருக்காங்க வாழ்த்துக்கள் சட்டத்தின்படி எதையும் எதிரோட தேர்தல் எங்கள் எங்கள் மடியில கணம் இல்ல வழியில பயம் இல்ல கோடி கோடியா எங்க வீட்டுல கிடைக்கல ரெய்டுன்னு சொன்னாங்க வீடு முழுக்க தேடி பார்த்துட்டு அவங்க கேட்டாங்களா உங்க கடவுளுக்கு கடவுள் நம்பிக்கையா இருக்கான்னு எங்கள் முப்பாட்டன் முருகனை மட்டுமே அவர் வழி விடுவார் என்று மனைவி சொல்லிருக்கிறார் அப்ப உங்களுக்கு நம்பிக்கை இருக்கான்னு கேட்டிருக்காங்க எங்க அப்பா நாத்திகவாதி என்றைக்கு வீரத்தமிழன் முன்னணி என்று எங்க ஐயா சீமானையை தொடங்குனாரோ அங்கிருந்து நான் முருக பக்தர் என்று என் மனைவி சொல்லிருக்காரு அப்ப அந்த அதிகாரி சொல்லிருக்காரு கடவுள் எல்லாத்தையும் மேல இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்கம்மா எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு அவர் சொல்லி போயிருக்காரு அப்போ நாங்கள் நேர்மையானவர்கள் நேர்மையும் படி நிப்போம் சத்தியத்தின் படி நிற்போம் எங்க அண்ணன்மார்களை கூடி விரைவில மீட்டெடுப்போம் நன்றி வணக்கம் மாநில ஒருங்கிணைப்பாளர் ஹுமாயின் கபீர் அவர்கள்